தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்தவர் சமந்தா. விண்ணை தாண்டி வருவாயா படத்தில் சிறிய ரோலில் அறிமுகமான அவர் மாஸ்கோவின் காவேரி படத்தில் ஹீரோயின் ஆனார். அதனைத் தொடர்ந்து அவர் தமிழில் முன்னணி நடிகையாக இருந்தார். மேலும் தெலுங்கில் நடிக்கும்போது நாகார்ஜுனாவின் மகனான நாக சைத்தன்யாவை காதலித்து திருமணம் செய்தார். ஆனால் அந்த திருமண வாழ்க்கை பாதியில் முடிந்தது. இந்த சூழலில் சமீபத்தில் சமந்தா கொடுத்த பேட்டி ஒன்று இணையத்தில் ட்ரெண்டாகி இருக்கிறது. தமிழில் முன்னணி நடிகையாக இருந்தவர் சமந்தா. விஜய், விக்ரம், சூர்யா, தனுஷ் உள்ளிட்டோருடன் ஜோடி போட்டு நடித்த அவர் விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் மூலம் அறிமுகமானார். அந்த படத்தில் சிறிய ரோலில் வந்த அவர் பிறகு ஹீரோயினாக மின்னினார். தமிழில் மட்டும் நிலைத்திருந்த அவர் விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் தெலுங்கு ரீமேக்கில் நடித்தார். அந்த படத்தில் சமந்தாவுக்கு ஜோடியாக நாகார்ஜுனாவின் மகனான naga chaitanya நடித்திருந்தார். படத்தில் காதல் வழிந்தோடியது போல் இருவருக்குள்ளும் காதல் பெருகெடுத்தது. ஆனால் நாக சைத்தன்யாவின் குடும்பம் தெலுங்கு திரையுலகின் பவர் சென்டர்களில் ஒன்று என்பதால் எளிதாக இந்த காதலுக்கு அந்த வீடு ஒத்துக்கவில்லை. இருப்பினும் சைத்தன்யா தனது காதலில் உறுதியாக இருந்தார். இதனால் நாகார்ஜுனா அந்த காதலை திருமணத்தில் முடிக்கலாம் என்று ஒத்துக்கொண்டார். பெரிய குடும்பத்தில் மருமகளாகிவிட்டார் சமந்தா என்று பலரும் ஆச்சரியப்பட்டார்கள். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோவாவில் சமந்தாவுக்கும் நாக சைத்தன்யாவுக்கும் திருமணம் நடந்தது. இந்து முறைப்படியும் கிறிஸ்தவ முறைப்படியும் கோலாகலமாக நடந்ததை அடுத்து இரண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தார்கள். சமந்தாவும் தனது திருமணத்துக்கு பிறகு சினிமாக்களில் நடிப்பதை விடவில்லை. ஆனால் இது நாகார்ஜுனாவுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் பிடிக்கவில்லை என்று கூறப்பட்டது. சூழல் இப்படி இருக்க சில வருடங்களுக்கு முன்பு நாக சைத்தன்யாவும் சமந்தாவும் விவாகரத்து பெற்றார்கள். சமந்தாவுடனான பிரிவுக்கு பிறகு நடிகை சோபிதா துலிபாலாவை காதலித்தார். அந்த காதலுக்கு நாகார்ஜுனா சம்மதம் தெரிவித்ததை தொடர்ந்து இரண்டு பேருக்கும் கடந்த வருடம் ஹைதராபாத்தில் இருக்கும் அன்னபூர்ணா ஸ்டுடியோஸில் திருமணம் நடந்தது. சோபிதாவும் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவர். சைத்தன்யா இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாலும் சமந்தா இன்னும் அடுத்த திருமணம் செய்து கொள்ளவில்லை. மேலும் அவரது அப்பா கடந்த வருடம் தவறிவிட்டார். தற்போது நடிப்பில் பிஸியாக இருக்கும் சமந்தா naga chaitanya சோபிதா திருமணம் குறித்து என்ன நினைப்பார் என்று பலரும் எண்ணியிருந்தனர். இந்நிலையில் சமந்தா அவர் அளித்த பேட்டியில் இவர்களது திருமணம் குறித்து தன்னுடைய நிலைப்பாடு குறித்தும் மறைமுகமாக பேசியிருக்கிறார். அந்த பேட்டியில் பேசுகையில், ஒரு பெண்ணாக இருக்க திருமணம் செய்து குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நினைப்பு இங்கே இருக்கிறது. ஆனால் ஒரு பெண் அப்படி இல்லை என்றால் அவர் சோகமாகத்தான் இருக்கிறார், தனிமையாகத்தான் இருக்கிறார் என்று கருதுகிறார்கள். அது மிகப்பெரிய தவறு. அதில் உண்மையும் இல்லை. ஒரு பெண் தானாகவே தனியாகவே மகிழ்ச்சியாகவும் செழிப்பாகவும் வாழ முடியும் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என கூறியுள்ளார். சமந்தாவின் அந்த ஒரு பேட்டி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.